வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம TNPSC group 4 குறித்தான ஒரு சில முக்கிய அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட்னா, டோட்டல் வேகன்சிக்கான ஒரு அறிவிப்பு அண்ட் வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து இருந்த இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ exam ஆனது எப்போ வரும், கூடுதலாக வந்து தாமதமாகுமா இல்லை விரைவில் வந்து விட்டுடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது எல்லாமே ஏ டு இசட் பார்க்குறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு மாதிரி இந்த நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேக்கன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000லேருந்து 13,000 வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 15,000 வேகன்சி வரைக்குமே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 28,000 வேகன்சிகள் டோட்டலாக இருக்குது. அதாவது டிஎன்பிஎஸ்சியில் மட்டுமே 28,000 வேகன்சிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு 12,000 வேகன்சி அதிகபட்சமாக நம்ம அதாவது குறைந்தபட்சமாக 12,000 வேகன்சி கன்ஃபார்மு. ஸோ அதிகபட்சமாக 15,000 வேகன்சி கன்ஃபார்ம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் டேட்டானது நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம்ல அடுத்த வாரம் கன்ஃபார்மாக நோட்டிஃபிகேஷன் அடுத்த வாரத்துக்கு உள்ளார அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடும். exam ஆனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஜூன் மாதன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம நோட்டிஃபிகேஷன் விட்டு உடனே ஒரு 3 மாதம் டைம் எடுப்பாங்க. ஸோ சில டைமில் அந்த எலெக்ஷன் வர்றதுனால கொஞ்சம் முன்கூட்டியே வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ உங்களுக்கு குறைந்த நாட்களே இருக்கிறதுனால கொஞ்சம் சின்சியராக படிங்க. ஸோ ஏன்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.